சிவனே கருணை வடிவே கலையாண்ட குருவே திரிகணநாதா திருநீற்று புனிதா பூதநாதா பரமன் என்னும் பெயரே கயிலை மலையென்னும் கோவிலில் வீற்றிருக்கும் கழலே பணியும் தேவர் புகழும் நீலகண்டா உலகம் காப்பான் அருள் தரும் ஆனந்த மூர்த்தியே. சக்தியுடன் கூடிய சங்கரனாகி சமாசார துக்கம் தவிர்ப்பவனே பசுபதியா பரமசிவா உன்னை பாடி மகிழ்வோம் நாங்கள். சிவசிவா என்னும் நாமம் புகழ்ந்து சிந்தையில் உனை தேடும் வழியில் மோகத்தை நீக்கி முக்தி தருவாய் சிவனே எங்கள் தந்தை போல் தர்மத்தின் கடவுள் என்று அழைக்கப்படும் நெற்றிக்கண் மூர்த்தியே. செய்தது யாராயினும் குற்றம் குற்றமே என்று தீர்ப்பளிப்பவரே. நம் மனதில் அனைத்து ஆசைகளும் நீங்கும் பொழுது அனைவரும் அவருடன் ஒன்றுபடுவீர்கள் என்றும் ஞானம் பெறுவதற்கான பாதை வெளி உலகில் அல்ல, அது உங்களுக்குள் உள்ளது என்று நம்முள் நம்மையே தேட வைத்தவர். எதுவும் எல்லாம் இல்லை, எல்லாம் ஒன்றும் இல்லை என்று கூறி ஆசையே மாயை, மாயையே ஆசை என்று விளக்கியவர். எக்கோலத்தில் எவ்வுருவாய் எத்தவங்கள் செய்வார்க்கு அக்கோலத்தில் அவ்வுருவே யாம். சிவபெருமான் எந்த இடத்திலும் எந்த ரூபத்திலும் எந்த தவத்தை மேற்கொள்பவருக்கு அவர் நினைப்பதற்கு ஏற்ற அவருக்குள் தோன்றி அருள் புரிவார் என்பது இவ்வரியின் அடிப்படை அர்த்தம். தன்னை நம்பி தன்னிடம் முழுமையாக அர்ப்பணித்தவர்களுக்கு சகலத்தையும் கொடுப்பவர் அவர். தன் அன்பால் பலம் கொண்டு தீங்கு விளைவித்தவனே தன் சக்தியால் அழிவு உண்டு என்று இதிகாசங்களில் உண்டு. ஓம் நமசிவாய என ஏகினால் உலகில் நமக்கு இளைப்பாறல் கிடைக்கும். அந்தணர் போற்றும் அன்பின் வடிவம் அருள் தரும் ஈசன் திருநாமம் நமக்குள் உறையும் சிவன் விளங்க நாம் சொல்வோம் நாளும் தொடர.
அழிவில்லா ஆனந்தம் சேர அருள் தரும் சிவாய நமவோம். அவரது திரிசூலமானது படைப்பவர், காப்பவர் மற்றும் அழிப்பவர் என்று மூன்று அம்சங்களை குறிக்கிறது. சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ் போன்ற குணங்களை கட்டுக்குள் வைத்திருந்த சிவன் மனமோ, புத்தியோ, உள்ளிருக்கும் அமைதியோ, குரலோ அல்ல. அவர் உண்மையில் அந்த நித்திய அறிவு, பேரன்பும் சிவன் அன்பும் தூய உணர்வும் தான். சிவனை திங்கட்கிழமையில் பிரார்த்திப்பது ஏனென்றால் சிவன் சோமநாதராக விளங்குவதால்தான். சோமா என்றால் சந்திரன். சிவபெருமான் ஜடாமுடியில் சந்திரனை அணிந்திருப்பதால் திங்கட்கிழமை அவருக்கே உரியதாக கருதப்படுகிறது. பக்தர்களுக்கு விருப்பங்களை அருளும் சிவபெருமான் திங்கட்கிழமை விரதம் இருந்து சிவபெருமானின் அருளை பெற்று மனதார விரும்பும் நல்ல விஷயங்களை அடைய உதவுகிறது. சந்திரன் தொடர்பான தோஷங்களையும் நீக்கி மன அமைதி மற்றும் தெளிவை பெற இந்த நாளில் சிவனை வழிபடுவது சிறந்தது. நெற்றிக்கண் மூர்த்தியே என சிவனை கூப்பிடுவது சிவனின் மூன்றாவது கண் மாய உலக அழிவை குறிக்கிறது. இது ஞானத்தின் கண். இது சரி எது தவறு என்பதை வேறுபடுத்தி அறியும் திறனை நமக்கு வழங்குகிறது. இதைத்தான் தியானத்தின் வழியில் நம்முள் நம்மையே தேட வைத்தவர் சிவபெருமான். ஓம் நம சிவாய.